குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சிகரத்தை நோக்கி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திரன் ஒரு ராசியில நின்றால் அதற்கு என்ன பலன்? இப்போ ஒரு ராசியில வந்து சந்திரன் இருப்பார், அதுதான் நம்மளுடைய அந்த ஜாதகருக்குரிய ராசி. சந்திரன் எங்க நிற்கிறாரோ அந்த ஜாதகரின் ராசி ஆகும். இந்த சந்திரன் நின்ற ராசிக்கு என்ன பலனை கொடுப்பார், என்ன எந்த ராசியில் நின்றால் என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்ப்போம். சந்திரன் இருக்கின்ற ராசி யோகாதிபதியாக வருகின்ற கிரகம் சந்திரனோடு இருந்தாலும் பார்த்தாலும் நன்மை கிடைக்கும். சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு வந்து ஒரு பாப கிரகம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கிரகம் வந்து சந்திரனை பார்த்தாலும் சந்திரனோடு இணைந்தாலும் கெட்டதுதான் நடக்கும். ஜாதக நூல்கள் அப்படி சொல்றது. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சந்திரன் நின்றால் அந்த ஜாதகத்தில் எந்த ராசியில் சந்திரன் நின்றால் அது என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிற பார்க்க போறோம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சந்திரன் வந்து எப்படி இருப்பாரு? மேச ராசியில சந்திரன் இருக்கும்போது, அதாவது மேச ராசியின் சந்திரன் இருந்தால் மேச ராசிக்காரன்னு அர்த்தம். மேச ராசிக்காரர்களுக்கும் கூட சொல்லலாம். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க கண்ணு வந்து பார்க்கறதுக்கு சிகப்பா இருக்குங்க. அதிகமாக பெண்கள் மீது நாட்டம் உள்ளவங்களா இருப்பாங்க. பல தூரங்களுக்கு பல இடங்களுக்கு செல்லக்கூடிய ஆளா இருப்பாங்க. எந்த விஷயத்துலையும் உடனுக்கே உடனே சந்தோஷப்பட்டுருவாங்க. ஏதாவது ஒரு நடந்துச்சுன்னா உடனே சந்தோஷப்பட்டுருவாங்க. அதுபோல எந்த விஷயத்தையும் தாங்க மாட்டாங்க, சட்டுன்னு அழுதுருவாங்க. இவங்க மேச ராசிக்காரவங்க. பணம் சம்பாதிப்பாங்க, அதை உடனே வந்து செலவழிச்சிருவாங்க. இவங்களுக்கு வந்து அலைபாயும் மனசு இருக்குங்க. நீர்நிலையில பார்த்தா ரொம்ப பயப்படுவாங்கங்க. இவங்களுக்கு முழங்கால் சம்பந்தப்பட்ட நோய் வரும். இதுல இருந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரிஷப ராசியில சந்திரன் அப்படின்னா நல்ல பண்பானலாம் இருப்பாங்க. அனைத்து ஆனால் எல்லார் மேலேயும் பரிவு காட்டுவாங்க. நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. முகத்துல எங்கேயாவது மச்சம் இருக்குங்க உங்களுக்கு. சுயநலம் இல்லாதவங்க, ஜிம்முக்கு போய் உடம்பு வச்சிருக்கவங்க இருப்பாங்க. முகமும் அகலமா இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பிறக்கின்ற குழந்தைகள் ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து ஆண் குழந்தை தாங்க, அப்புறம் தாங்க பெண் குழந்தை பிறக்கும். பயங்கரமா சாப்பிடுவாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க, ஒரு ஆள்கிட்ட ஒரு மாதிரியா பேசுவாங்க. இவங்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கை நல்லா இருக்குங்க. நல்ல அழகிய கண்களை உடையவங்களா இருப்பாங்க. நல்லா பழகினோம்னா நல்லா பழகுவாங்க. இதெல்லாம் வந்து ரிஷபத்தில் இருக்கிற சந்திரன் செய்யும் அந்த குணாதிசயங்கள்னு வச்சுக்கோங்களேன். மிதுன சந்திரன் என்ன செய்வார் அப்படின்னா, பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி நடந்துக்குருவாங்க. எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இவர் நடந்துக்குவார். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுருட்டு முடி இருக்குங்க.
நிறைய பொய் சொல்லுவாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அறிவு திறன் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. நிறைய ஆடை அலங்காரத்து மேலே ஆசைப்படுவாங்க. ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. அப்படியே பேசியே மயக்குவாங்கன்னு சொல்லுவாங்களா, நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. சரி, அடுத்து வந்து கடகராசி. கடகத்தில் சந்திரன் இருந்தால் என்ன ஆகும்? நல்லா பேசுவாங்கங்க, சிரித்து சிரித்து பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேசியே பல பேரை மயக்கிடுவாங்க. நல்லா ஸ்போர்ட்ஸ் மேனாக இருப்பாங்கங்க, விளையாட்டு வீரராக இருப்பாங்க. இறக்கம் குணம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய நண்பர்களை கூட வச்சுருப்பாங்க. வீடுகள்லாம் நிறையா கட்டுவாங்க, நல்லா வாழ்வாங்க. நிறைய சம்பாதித்து மகிழ்ச்சியுடன் வாழ்வாங்க கடகத்தில் சந்திரன் இருக்கவங்க. அடுத்து சிம்மத்தில் இருக்கிற சந்திரன் என்ன செய்வார்? பயங்கரமாக கோவப்படுவாங்கங்க. பெண்கள்கிட்ட கூட இதமாக நடந்து கொள்ள மாட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறதுக்கு சுற்றி வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அடிக்கடி பசிக்கும் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. சில பேரை சாப்பாட்டுறாமன்னு சொல்லுவாங்களா, அந்த கஷ்டம் இவங்கள தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு வந்து ஆட்படுவாங்க. வெத்தலை போடுறது, சிகரெட்டு குடிக்கிறது, அந்த மாதிரி இதுலலாம் ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு உட்படுவாங்க. நல்லா சிங்க நடை போட்டு வருவான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நடந்து வருவாங்க. சின்ன விஷயத்த கூட தாங்க மாட்டாங்க, கோவப்படுவாங்க. சரி, கன்னியில சந்திரன் இருந்தால் நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்வாங்க, நல்லா பேசுவாங்க. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. படிக்கிறதுல நல்லா நிறைய படித்தாலும் அதுலேயும் வல்லுநராக இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்காக செஞ்சுருவாங்க. ரொம்ப கூச்சப்படுவாங்க. நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. ஊர் விட்டு போகிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றது, அடிக்கடி அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. ஒவ்வொரு ஊருக்கா போவாங்களா, அதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். பெரியவங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் பெறுவாங்க. சரி, துலா ராசியில சந்திரன் இருந்தால் என்ன பலன்? இவங்களுக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கும். பெண்கள்கிட்டலாம் ஈஸியாக இவங்களை கவர் பண்ணுற மாதிரி, இவங்களை நம்புகிற மாதிரியா பேசுவாங்க. நல்லா நிறைய படிப்பாங்க. உடலில் வந்து அங்கங்கே சில இது வியாதி இருக்கும். நல்லா சம்பாதிப்பாங்க. அதிகமாக பக்தி கொண்டிருப்பாங்க. சிலர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. பணம் கொடுத்து வாங்குறதெல்லாம் தொழிலெலாம் இந்த இவங்க செஞ்சாங்கன்னா அதில் கொஞ்சம் வெற்றி அடைவாங்க. சொந்தக்காரங்கள்ட்ட வந்து ரொம்ப நெருங்கி பழக மாட்டாங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. எதையாவது நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தால் என்ன செய்வார் அப்படின்னா, அவங்க எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் வந்து அந்த நம்மளுக்கு சந்திரன் கொடுக்கக்கூடிய பலன் நினைக்கணும். சந்திரன் அங்கே இருந்தால் நம்மளுடைய புத்தியை வந்து அந்த அளவுக்கு மனசை வந்து மாற்றுவார், மனம் சம்பந்தப்பட்டவருங்கிறதுக்காண்டி தான் இதை நம்ம பார்க்குறோம். இப்போ விருச்சிக ராசியில வந்து நல்லா ஆள் பார்த்தீங்கன்னா போல்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க தந்தையை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அதுதான் இவங்களுக்கு நல்லது. பயங்கரமான சேட்டக்காரன்னு சொல்லுவாங்களா, அவங்களாம் விருச்சிக ராசியில பிறந்திருப்பாங்க. பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. தப்பு பண்ணாலும் தெரியாம தான் செய்வார். இவங்க வேட்டையாடுவதில், மிருகங்களை வளர்ப்பதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. நல்லா அழகான கண்களை உடையவங்களா இருப்பாங்க. அடுத்து தனுசு சந்திரன். தனுசு ராசியில சந்திரன் தனுசு ராசியில் சந்திரன். கொஞ்சம் இவங்க வந்து நல்ல பலசாலியா இருப்பாங்க, மிடுக்கான தோற்றத்தோடு இருப்பாங்க, நிறைய பணம், நல்லா பணம் சம்பாதிப்பாங்க. மற்றவங்ககிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. நிறைய க அடிஷ்னலாக நிறைய கலைகளை கற்றுருப்பாங்க. இவங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்கும். ரொம்ப ஆசைப்படுவாங்க. பேச்சால பல பேர்த்த மயக்கி அதில் வெற்றி பெற்றுவாங்க. அது மாதிரி செயல்பாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல வந்து வள்ளல்னு சொல்லலாங்க. நிறைய மற்றவங்களுக்கு உதவி, ஏழை எளியோருக்கு அதிகமாக உதவி செய்வாங்க. அருமையான ஒரு கலை ஆர்வம் மிக்கவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கும் சொந்தக்காரங்களை அதிகமாக பிடிக்காது. இவங்க தான் நகையை விரும்பி போட்டுக்குவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நகை போட்டுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீளமான முகத்தை உடையவராக இருப்பாங்க. அடுத்து மகரத்துல சந்திரன். மகர ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. இலக்கிய அறிவு இலக்கிய அறிவு நிறைய அறிவு வச்சிருப்பாங்க. பிறர் மனம் நோகும்படி பேசுவாங்க. காசை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பெண்கள் மீது வந்து அதிக ஆசை வச்சு பேச்சாலே பல பேர்த்த கொன்றுவாங்க. பல விஷயங்களை கற்றுக்குருவாங்க. இவங்களோட இவங்க திறமைகள் அவ்வளோ இருக்கும். ஆனால் இடத்து எங்கே எப்படி பேசணும், எப்படி எல்லாத்தையும் எப்படி நடந்துக்கணும்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க பேச்சினால பெண்களை வந்து அதிகமாக விரும்புகிற மாதிரி நடந்துக்குவாங்க. குடும்பத்தை ரொம்ப கண்ணுங்கருத்தமாக பார்த்துக்குவாங்க. கும்பராசியில் சந்திரன் என்றால் என்ன செய்வார்? இவங்க வந்து சில இடங்கள்ல வந்து சில வகை ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க, அதை கெடுத்து விட்டுருவாங்க. ஒரு விஷயத்த ஒரு வேலையை சொன்னோம்னா சிறப்பாக செய்வாங்க, சில நேரங்களில் கெடுத்து விட்டுருவாங்க. பெண்கள் மேல் வந்து அதிகமாக இச்சையக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர் இது குறிப்பாக சொன்னோம்னா மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆளுவங்க. நல்லா பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. எவ்வளோ தூரம் எங்கேனாலும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும், வெளியூருக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வருவாங்க. ரொம்ப அந்த நறுமண பொருட்கள் செண்டு இதெல்லாம் ரொம்ப போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரிலாம் சந்திரன் வந்து கும்பத்தில் இருந்தாருன்னா அவருக்கு இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து மீனராசி, மீனத்தில் நின்ற எண்ணம். இவங்க வந்து நிறைய பேர் குங்குமம் போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? இவங்க வந்து நல்ல உணவு பிரியவராக இருப்பாங்க. எல்லா உயிரிடத்துலையும் அன்பு செலுத்துவாங்க. அந்த மாதிரி அசைவ பிரியர்களாக இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க, அதையே பயன்படுத்துவாங்க. தவறான இடங்களுக்கு ஈஸியாக போயிடுவாங்க. குடும்பத்தில் வந்து மனைவி மீது அன்பாக இருப்பாங்க. தவறான வழியிலும் செல்பவராக இருப்பார்கள் அப்படின்னு இந்த ஜாதக நூல்கள் சொல்லுது. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.